கைஸ், நீங்கள் தமிழிலேயே பார்த்துருப்பீங்க இது என்ன வீடியோன்ட்டு. ஆமாம் கைஸ், இது மக்களால் கைவிடப்பட்ட ஒரு ஐந்து நகரங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம்தான். ஆர்டோ சிட்டி மங்கோலியா நாட்டில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட ஒரு சிட்டி தான் இது. இந்த சிட்டி சுமார் நூற்றி முப்பத்தேழு கிலோமீட்டர் நீளமுடையதுங்க. இந்த சிட்டி கடலுக்கு பக்கத்தில் கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய கட்டிடங்களும் இந்த சிட்டியில் இருக்குது. ஒரு மில்லியன் மக்கள் தங்கும் அளவிற்கு இந்த இடம் பெரிது. ஆனால் இந்த நகரத்தில் பத்தில் ஒரு பங்கு மக்கள் மட்டுமே வசிக்கின்றனர். இங்கு வர்ற சுற்றுலா பயணிகள் இந்த வெறிச்சோடிய சாலைகள் மற்றும் இந்த பெரிய கட்டிடங்கள் மிக தனிமையான உணர்வுகளை தருதுன்ட்டு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க சுவாசிக்கிற காத்தெல்லாம் மிக சுத்தமாக இருக்குன்ட்டு பலர் சொல்றாங்க. ரெண்டாவது நகரம் தான் ஆசிமா. நாகசாகி கடற்கரையில இருக்கிற மிகப்பெரிய நகரம் தான் இந்த ஆசிமா. இந்த ஆசிமால பத்து மாடி உயரம் கொண்ட கட்டிடங்களும் பள்ளிக்கூடங்களும் மற்றும் மருத்துவமனைகளும் இருந்திருக்கு. எல்லாமே இருந்தும் எதுக்காக இந்த நகரம் கைவிடப்பட்டுச்சு சொல்றேன் கேளுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இந்த நகரம் ஒரு நிலக்கரி அடுக்கின் மேல் இருக்குன்ட்டு ஒரு நிறுவனம் கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் அந்த நிலக்கரியை கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க தொடங்குறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல நாகசாயில வேலை பார்க்கும் ஆறாயிரம் மக்கள் இந்த தீவு தான் எங்க வீடுன்ட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த நிறுவனம் நிலக்கரி எடுக்கிறத ஸ்டாப் பண்றாங்க. சில நாள் கழிச்சு அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் தன்னோட சொந்த நாட்டுக்கு திரும்புறாங்க. அன்னையில இருந்து வெறிச்சோடி காணப்படுதுங்க இந்த நகரம். ரெண்டாயிரம் ஆண்டுகள்ல தான் சுற்றுலா பயணிகள் இந்த இடத்திற்கு வர அரசு அனுமதி தர்றாங்க. சரி ஓகே கைஸ், அடுத்தது போடி. கலிபோர்னியா மிக அருகில் உள்ள நகரம் தான் இந்த போடி. இந்த நகரம் மிக பழமையானது. ஆயிரத்தி எழுநூறுல பல மக்கள் இங்க வந்து குடியேறியதாகவும் அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரங்கள்ல இங்கிருந்து சென்றதாகவும் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். ஆயிரத்தி எண்ணூறாம் ஆண்டு இங்க தங்கம் இருப்பதை கண்டறிந்து ஒரு மில்லை தொடங்குறாங்க. அதன் பிறகு உலகின் பல்வேறு இடங்களிலிருந்து பல மக்கள் வந்து குடியேறாங்க இந்த இடத்துல. இந்த இடம் மிக வேகமாக வளர தொடங்குது. இந்த நகரத்துல பாப்பார் என அனைத்து வசதியும் கொண்டு வரப்படுது. இங்க இருக்கிற தங்கம் எல்லாம் காலியான உடனே மக்கள் வந்த வேகத்திலே திரும்ப போக ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கும் அங்க இருக்கிற வீடுகள் எல்லாம் அதே நிலையில பாதுகாத்து வருது அந்த நாட்டோட அரசாங்கம். அடுத்து நம்ம பார்க்க போறதுதான் பிரமைடன். இது ஒரு கடல் வழியாக மட்டுமே செல்லக்கூடிய ஒரு கிராமமா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுல இங்க நிலக்கரி இருப்பதை கண்டறிஞ்சு ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்க ஸ்கூல், மருத்துவமனைன்ட்டு பல வசதிகளை கட்டித்தராங்க அரசாங்கம். எல்லா வசதியும் வர தொடங்குது அந்த நகரத்துல. அதன் பிறகு சோவியத் யூனியன் அரசு தன்வசமாக்குது அந்த நிலக்கரி சுரங்கத்தை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இந்த சுரங்கத்தை மூட போறாங்கன்ட்டு ஒரு புரளி மக்களிடையே பரவ தொடங்குது. அங்க இருக்கிற எல்லாருமே குழப்பத்துல இருக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்ப அந்த நகரம் பல பறவைகள் மற்றும் பனிக்கரடிகளோட வாழ்விடமா இருக்கு. அடுத்து நம்ம பார்க்க போறதுதான் அக்கர்மாரா. அக்கர்மாரா ஜார்ஜியா நாட்டுல சுரங்க வேலை பார்ப்பவர்கள் தங்கியிருந்த ஒரு கிராமமா இருந்துச்சு. பண்டைய காலத்துல உருவான இந்த நகரம் நாளடைவில் யுஎஸ்எஸ்ஆர் தோல்வி மற்றும் நிலக்கரி தீர்ந்ததால் மக்கள் கைவிடப்பட்ட நகரமா இது மாறுது. தற்போது இந்த கிராமத்துக்கு பல சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். அது மட்டும் இல்லாம பல சுற்றுலா பயணிகள் சொல்றாங்க அங்கே சில மக்கள் தங்கி வாழ்றாங்கன்ட்டு. சரி ஓகே, அவ்வளோதான் இந்த வீடியோ. என்னால் நாலு இடம் தான் சொல்ல முடிஞ்சிச்சு. அஞ்சாவது இடம் நான் தேடி பிடிச்சி ஆராய்ஞ்சு உங்களுக்காக கொண்டு வரேன். அதுக்காக நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டுருங்க. சரி ஓகே, இந்த வீடியோவில் என்னோட வாய்ஸ் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. நல்லா இருக்கோ இல்லையோ ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிடுங்க. பாய்.